அப்ப சமூகத்தில் எப்பவுமே இந்த தெரியுங்கிற மனநிலைமையில இருக்கிறவங்களுக்கு கற்றுக்கொள்ள முடியாது. அவர் வெறுமையாக்குறார், ஒண்ணுமே இல்லை, வெறுமையாக்கி. அதான் அந்த நுகத்தை ஏற்றுக்கொள்ளாம கற்றுக்கொள்ள முடியாது. நாங்க படிக்காத சுவிசேஷமா, நாங்க பைபிள் எத்தனை தடவை படிச்சிருக்கோம் தெரியுமா? உண்மையில் அவங்க சரியா இயேசு அறிந்து கொண்டார்களா என்பது தெரியல. அதுதான் சொன்னேன் அல்லவா, கமாலியேல் பாதத்துக்கு கீழிருந்து படித்து வளர்ந்தவன் கேட்கிறான், நீ யார் என்று. இன்னைக்கு நான் இயேசு யார் என்று கேட்கிறேன் என்றால் நான் இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை என்று தானே அர்த்தம். அவன் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று குப்பை என்று எண்ணுகிறான். எதற்காக எண்ணுகிறான்? ஒன்னே ஒண்ணு, அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக. இத்தனை மேன்மையை நீங்க பாக்குறீங்க, எனக்கு இயேசுவை தெரியல, அதனால இதெல்லாம் எனக்கு குப்பை. வெறுமையாக்கி பவுல் தன்னை வெறுமையாக்குனாங்க. சாதாரணமான தன்னை பாருங்கள், ஒரு இடத்துல பவுலை வச்சு கொண்டாடுறாங்க இல்ல, பவுல பர்னபாவை அப்படி தெய்வங்களுக்கு. உடனே பவுல் என்ன செய்கிறார் தான், வஸ்திரத்தை கிழிச்சு காட்டுற. வஸ்திரத்தை கிழிச்சதும் என்னதான் தெரிஞ்சிருக்கும்? பலவீனமான சரீரம் தானே தெரிஞ்சிருக்கும். பவுல் கிறிஸ்துவை காண்பிக்கிறான். இவங்க பவுலை அப்படி பார்க்க ஆரம்பிச்சதும் பவுல் வஸ்திரத்தை கிழிச்சு காட்டுற. ஏன்னா பாத்தியா என் கையை பாரு, தூக்க கூட முடியல. ஏமே தன் பலவீனத்தை காண்பிக்கிறான். எதற்காக? தன்னை ஒன்னா ஒண்ணு இல்லைன்னு சொல்றதுக்கு, என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றதுக்கு வெறுமையாக்கி. மூன்றாவது பாருங்க, அடிமையின் ரூபம் எடுத்து. இந்த அடிமையின் ரூபம் எடுத்து என்பதை சரியா சொல்லணும்னா, ஒரு அடிமை எஜமான் சொல்றத கொஸ்டின் பண்ணக்கூடாது, அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலைமை, இதுதான் அடிமையின் ரூபம். என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள். அதன் அர்த்தம் என்ன? அவர் சொல்றது அப்படியே ஏற்றுக்கொண்டு. யோவான் ஆறு அறுபதுல அநேகர் என்ன சொன்னாங்க? இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பான் என்று சொல்லி ஆறு அறுபத்தி ஆறுல அநேகர் விலகி போயிட்டாங்க. ஆனா பனிரெண்டு பேர் அப்படியே இருக்கிறாங்க, கொஸ்டின் பண்ணாம அப்படியே இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அடி அவர் என்ன சொல்றாரு, நான் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. நான்காவதாக கீழ்ப்படிந்து. ஏற்றுக்கொள்றது மாத்திரமல்ல, கீழ்ப்படிந்து. இதான் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார், கீழ்ப்படியணும். ஓகே, ஏ போய் அந்த கழுதை அவிழ்த்துட்டு வாங்க. எதுக்காண்டவரை கழுதையெல்லாம் கேட்குறீங்க? கொஸ்டின் உடனே ஓகே. ஏ பந்திக்கு வீட்டை ஆயத்தம் பண்ணுங்க, நீ போற வழியில ஒருத்தன் குடத்துல தண்ணி எடுத்துட்டு போ, வீட்டுக்கு பின்னாடி போ. இதெல்லாம் லாஜிக்கா? ஆண்டவர் வேற ஏதாவது அடையாளம். ஒருத்தருக்கு தண்ணி எடுத்துட்டு போவோம், ஒருவேளை அவன் தண்ணி எடுக்கிற நேரத்துல நான் போகலைன்னா, அல்லது ஒருவேளை அவன் இன்னைக்கு தண்ணி எடுக்க வேண்டாம் அப்படி நினைச்சிட்டானா, ஒரு கொஸ்டின் பண்ணல, அப்படியே.
வனாந்திரத்துல வந்து சொல்றாங்க, ஆண்டவரே எல்லாரும் அனுப்பி விடுங்க, சாப்பாடு இல்லை. ஆண்டவர் முதல்ல அஞ்சு அப்பத்தை ஐயாயிரத்துக்கு பெருக பண்ணிட்டு பந்தியில உட்கார வச்சாரா? உட்கார வச்சதுக்கு அப்புறம் பெருக பண்ணாரா? எல்லாரும் உட்கார வைங்கிறார். எல்லாரும் ஏ உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, அடி போடாதீங்க, இப்போ வரோம் சாப்பாடு வரும். அப்படியே கீழ்ப்படிந்து. நாம இருந்தா நாம அந்த இடத்துல தலையை பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருவோம். அதுக்கப்புறம் நமக்கு தான் பந்தி பரிமாறணும், தண்ணி குடிக்கணும், சுகர் லோவாக இருக்கும், என்னாச்சுன்னு தெரில, ஏதாவது கொடுத்து இவங்களை முதல்ல எழுப்பி விடுவோம். இல்லை அவங்க அப்படியே குறிப்பிட்ட சூழ்நிலையில மட்டும் இல்ல, இந்த நுகத்தை ஏற்றுக்கொள்றது ஏதோ ஒரு குறிப்பிட்ட கடைசி வரை கடைசி வரை அவர் எப்படிதான் இருந்தாரா மனுஷ. இப்போ என்னுடைய கேள்வி, என்னை சிந்திக்க வைத்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். அவர் நினைச்சா எப்ப வேணாலும் தேவனாய் மாறி தம்மை காட்டியிருக்க முடியுமா முடியாதா? ம் செய்யல. அவர் நினைச்சிருந்தா முடியுமா முடியாதா? முடியும். ஏன்னா அத்தனை கர்த்தத்துவம் எங்க தான் இருக்கு? தோல்ல தான் இருக்கு. காட்டியிருக்கலாம், காட்டல. அவர் நினைச்சிருந்தா மாறி இருக்கலாம். அந்த கெத்செமனே தோட்டத்தில் பிடிக்க வராங்கல்ல, அந்த இரவே வேற. அவர் சொன்னார்ல, நான் மட்டும் என் பிதாவை வேண்டிக் கொண்டால் பனிரெண்டு லேகியோனு கொத்த தூதர்களை இப்ப அனுப்புவார் சொன்ன. அப்ப வெயிட் ரெடியா இருக்கிறாங்க, தூதர்கள் ரெடியா இருக்கிறாங்க. இப்போ இல்ல இயேசுவின் கட்டளைக்கு கீழ்ப்படுகிற பணிவிடை ஆவிகள். ஆனா அவர் செய்யல. அங்க செஞ்சிருந்தா சரித்திரம் வேற, நமக்கு சரித்திரமே இல்லாம போயிருந்திருக்கும். அதான் மனுஷ ரூபமாய் கடைசி வரை காணப்பட்டார். அதன் அர்த்தம் என்ன? இந்த நுகத்தை ஒரு பைபிள் ஸ்டடி கிளாஸுக்கு மட்டும் இல்ல, உன் கடைசி வரை ஏற்றுக்கொள், சொல்லும் அடியேன் கேட்கிறேன், அவ்வளவுதான், அவ்வளவுதான். இதான் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவன், சொல்லும் அடியேன் கேட்கிறேன். ஐந்தாவது தாழ்த்தினா. இதான் நுகம். என் நுக ஆண்டவர் சொன்னார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள்.